போட்டித் தேர்வு எழுதும் அனைத்து இளவல்களுக்கும் வாகை சூட வா சேனல் சார்பில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இருளில் இருந்தால் இருளில் இருந்தால் உன் நிழல் கூட உனக்கு சொந்தமில்லை, வெளிச்சத்துக்கு வா, அப்போதுதான் உன் நிழல் கூட உனக்கு சொந்தம் என்றார் பிடல் காஸ்ட்ரோ. இன்றைய வாகை சூட வா சேனலுடைய அரசியலமைப்பு வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது பகுதி மூன்று அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் ஆர்டிகல் எதில் இருந்தனா பன்னிரெண்டு முதல் முப்பத்தைந்து வரை, ஆர்டிகல் பன்னிரெண்டு டு முப்பத்தைந்து வரை அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. அடிப்படை உரிமைகள் வரலாறு என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வரலாற்று பின்னணி என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கராச்சி காங்கிரஸ் மாநாட்டில் அடிப்படை உரிமைகள் சம்மந்தமாக ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்துக்கு தலைமை தாங்கியவர் வல்லபாய் பட்டேல். அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவரும் அவர் தான். இதுதான் வந்து இந்திய அடிப்ப அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளுடைய வரலாற்று திருப்புமுனை. அடிப்படை உரிமைகளின் சிறப்புகள் அப்படின்னு சொன்னோம்னா, Magna Carta of our constitution சொல்லலாம், கார்னர் ஸ்டோன் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்லலாம், ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லலாம். இதெல்லாம் வினாக்கள் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, Magna Carta of our constitution என அழைக்கப்படு அரசியலமைப்பின் சிறப்பம்சம் எதுன்னு கேட்கலாம், கார்னர் ஸ்டோன் ஆஃப் கான்ஸ்டியூஷன் கேட்கலாம், ஃபண்டமெண்டல் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு கேட்கலாம். இதெல்லாம் வந்து அரசியலமைப்பை சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற இந்த கான்செப்டை நம்ம எந்த நாட்டிலிருந்து கொ எடுத்து அரசியலமைப்பிலிருந்து எடுத்திருக்கோம்னா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள்லேருந்து எடுத்திருக்கிறோம். அதாவது ஆரம்பிக்கும் போது ஏழு அடிப்படை உரிமைகள் நம்மகிட்ட இருந்தது. ஏழு அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பில் இருந்தது. தற்போது வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டும் இருக்குது. ஒரு அடிப்படை உரிமை நம்ம வந்து நீக்கியிருக்கோம், அதுதான் சொத்துரிமை. சொத்துரிமை எப்போ நீக்கணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி பிரிவு முப்பத்தொன்னில் இருந்த சொத்துரிமையை தற்போது முந்நூறு ஏழில் கொண்டு போய் வச்சுருக்கோம். முந்நூறு ஏழு அது அடிப்படை உரிமைகளில் நீக்கப்பட்ட உரிமை எதுன்னு கேட்டால் சொத்துரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது திருத்தத்தின்படி நீக்கியிருக்கோம். பிரிவு முப்பத்தி ஒன்று நீக்கி அது முந்நூறு ஏழில் கொண்டு போய் வச்சுருக்கோம். தற்போது சொல்லப்பட்ட ஆறு உரிமைகள் என்னென்னா, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமைன்னு சொல்கிறோம். இந்த ஆறு உரிமைகள் வந்து தற்போது அரசியலமைப்பின்படி நடைமுறையில் உள்ளது. இந்த ஆறு உரிமைகளுடைய ஆர்டிகல் எதிலிருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவ உரிமை வந்து பதினாலு டு பதினெட்டு, பதினாலு டு பதினெட்டு, சுதந்திர உரிமை பத்தொம்பது டு இருபத்தி ரெண்டு, சுரண்டலுக்கு எதிரான உரிமை இருபத்தி மூணு இருபத்தி நாலு, சமய சார்பு உரிமை இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு, கல்வி கலாச்சார உரிமை இருபத்தி ஒன்பது முப்பது, அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ஒன்று நம்ம சொத்துரிமை நீக்கிட்டோம். நாற்பத்தி நாலாவது திருத்தத்தின்படி சொத்துரிமை நீக்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உரிமைகளுக்கு எத்தனை சரத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம் சமத்துவ உரிமைக்கு அஞ்சு, சுதந்திர உரிமைக்கு நாலு, சுரண்டலுக்கு எதிரான உரிமைக்கு ரெண்டு, சமயச்சார்பு உரிமைக்கு நாலு, கல்வி கலாச்சார உரிமைக்கு ரெண்டு, அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமைக்கு ஒன்று. அதை எளிமையாக ஷார்ட்கட்டில் five four two four two ஒன்று நம்ம ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். எப்படி? Five four two four two one அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். இதுதான் ஆறு அடிப்படை உரிமைகள், தற்போது நடைமுறையில் உள்ள உரிமைகள். அந்த ஆறு உரிமைகளில் முதல் உரிமை சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை ஆர்டிகல் நம்ம என்ன சொன்னோம்? பதினாலு டு பதினெட்டுன்னு சொன்னோம். அந்த ஆர்டிக்கலில் பதினாலு டு பதினெட்டு என்னென்னு பார்ப்போம். பதினெட்டு பதினான்கு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஈக்குவல் பிஃபோர் லா அப்படின்னு சொல்கிறது ஆர்டிகிள் பதினாலு. ஆர்டிகிள் பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா, ஜாதி, மத, இனம், பாலினம் பா பாலினம் இது ரீதியாக பாகுபடுத்த தடை, ஆர்டிகிள் பதினஞ்சு. பதினாறு என்ன சொல்லுதுன்னா, பொது வேலை வாய்ப்புகளை சம வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லுது. ஆர்டிக்கிள் பதினாறில் நாலு, இது ஒரு முக்கியமான ஆர்டிக்கிள். பதினாறில் நாலு என்ன சொல்லுதுன்னா, எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி பிரிவினருக்கு முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லுது. பதினாறில் நாலு என்ன சொல்லுதுன்னா, எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி பிரிவினருக்கு வந்து முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லுது. ஆர்டிக்கிள் பதினேழு தீண்டாமை ஒழிப்பு, அன்டச்சபிலிட்டி. ஆர்டிக்கிள் பதினேழு என்ன சொல்லுது? தீண்டாமை ஒழிப்பு. பதினெட்டு என்னென்னா பட்டங்கள் ஒழிப்பு. பதினெட்டு பட்டங்கள் ஒழிப்பு. அது என்ன பட்டங்கள் ஒழிப்புனா, இந்திய அரசியலமைப்பின்படி அங்கீகரிக்கப்படாத பட்டங்களை யாரும் வைத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது ராவ் பகதூர், பிரிட்டிஷ் காலத்தில் கொடுத்துருப்பாங்க ராவ் பகதூர், மகோபாத்தியாயா, இந்த மாதிரி பட்டங்களை எல்லாம் வச்சிருக்கக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு அங்கீகரித்த பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் இது போன்ற பட்டங்களை நம்ம வந்து அரசியலமைப்பு அங்கீகரிக்குது. அடிப்படை உரிமைகளில் இரண்டாவது உரிமைகளை நம்ம பார்க்குறது சுதந்திர உரிமை. ஆர்டிகல் பத்தொம்போது டு இருபத்தி இரண்டு. ஆர்டிகல் பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. இந்த பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டில் பத்தொம்போதாவது ஆர்டிகல் மட்டும் நமக்கு ஆறு உரிமைகளை கொடுக்குது. பத்தொம்போதாவது ஆர்டிகல் மட்டும் எத்தனை உரிமைகளை கொடுக்குது? ஆறு உரிமைகளை கொடுக்குது. அது என்னென்னா, பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடும் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை, விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை, தொழில் செய்யும் உரிமை. இதெல்லாம் வந்து ஆர்டிகிள் பத்தொம்போதில் ஆறு உரிமைகள் கொடுக்குது. அதாவது சுதந்திர உரிமைகள்ங்கிறது நாலு, பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. அதில் பத்தொம்போதாவது ஆர்டிக்கிளின்படி நமக்கு ஆறு உரிமைகளை அரசியலமைப்பு வந்து வழங்குகிறது. அடுத்தது ஆர்டிக்கிள் இருபது என்ன சொல்லுதுன்னா, குற்றம் சாட்ட நபர்களுக்கான பாதுகாப்பு உரிமை. அது என்ன சொல்லுதுன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. இந்த ஆர்டிக்கிள் படி என்னென்னா, எந்த ஒருவரையும் நம்ம தகுதியான காரணம் இல்லாமல் கைது செய்யக்கூடாது. என்ன சொல்கிறாங்க? தகுந்த காரணமின்றி கைது செய்வதற்கு தடை விதிக்கிறது ஆர்டிக்கிள் இருபது. அது மட்டும் இல்லை, யாரையும் சுய விருப்பின்றி கட்டாயமாக சாட்சியத்துக்கு சாட்சியாக்கக்கூடாதுங்குது. இது ரெண்டு ஆர்டிக்கிள் இருபது சொல்லுது. இருபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு, இது இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வியை பெறும் உரிமை. தொடக்க கல்வியை பெறும் உரிமை. இருபத்தி ரெண்டு கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. கைது செய்வதில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. இது என்ன சொல்லுதுன்னா, விசாரணையின்றி இந்த பிரிவின் கீழ் யாரையும் கைது செய்யக்கூடாது. அப்படி க விசாரணையின்றி யாரையும் கைது செய்யக்கூடாது. கைது செய்யப்பட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கிரிமினல் வழக்குகளில் நீதிபதி முன் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி பாதுகாப்பு அளிக்கணும்னு சொல்கிறது ஆர்டிக்கிள் இருபத்தி இரண்டு. அடுத்து மூன்றாவது அடிப்படை உரிமை சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து ஆர்டிக்கிள் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இருபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, கட்டாய வேலை. கட்டாய வேலைங்கிறது பெகர். பெகர்னா என்னென்னா கட்டாய வேலை செய்ய கட்டாயப்படுத்துறது பேர் தான் பெகர். கட்டாய வேலை முறை, கொத்தடிமை முறை, மனித வியாபாரத்தை தடுத்தல், இதெல்லாம் வந்து தடை செய்கிறது தான் ஆர்டிக்கிள் இருபத்தி மூணு. இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல். இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல். இதெல்லாம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்தது நான்காவது அடிப்படை உரிமை சமயச்சார்பு உரிமை. சமயச்சார்பு உரிமை வந்து ஆர்டிக்கிள் இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு. ஆர்டிக்கிள் இருபத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மதத்தையும் ஏற்க பின்பற்ற உரிமை இருக்குது. ஒரு குடிமகன் எந்த ஒரு மதத்தையும் மதத்தை ஏற்க பின்பற்ற உரிமை உள்ளதுங்குது. இது ஆர்டிக்கிள் இருபத்தி அஞ்சு. இருபத்தி ஆறு என்ன சொன்னதுன்னா, சமய விரு நிர்வாகங்களை சமய விவகாரங்களை நிர்வகிக்கலாம், அதற்கான உரிமையை வழங்குறது ஆர்டிக்கிள் இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழு என்னங்கன்னா, ஒரு மதத்தை பரப்புவதற்கு வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். இருபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா, அரசு நிதி பெறும் கல்வி நிறுவனங்களில் சமய வழிபாடு மற்றும் போதனைகள் கூடாது. அரசு நிதி உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் சமய வழிபாடு மற்றும் போதனைகள் கூடாதுன்னு சொல்கிறது ஆர்டிக்கிள் இருபத்தெட்டு. இது வந்து சமய சார்பு உரிமை. அடுத்தது அடிப்படை உரிமைகளில் ஐந்தாவது உரிமையாக நம்ம பார்க்குறது கல்வி கலாச்சார உரிமை. இதோட பிரிவு வந்து ஆர்டிக்கிள் இருபத்தொம்போது, ஆர்டிக்கிள் முப்பது. ஆர்டிக்கிள் இருபத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு பாதுகாக்கணும்னு சொல்லுது. ஆர்டிக்கிள் முப்பது என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமையை வழங்குகிறது. இது கல்வி கலாச்சார உரிமை. ஆறாவது உரிமை அரசியலமைப்பு தீர்வு காணும் முறைகள். இது வந்து பிரிவு முப்பத்தி ரெண்டு சொல்லுது. பிரிவு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமைகள், அதாவது இந்திய குடிமகன்களுக்கு அடிப்படை உரிமைகள் எவனுக்கேனும் எவருக்கேனும் வழங்க அல்லது அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால் அதை நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறலாம். இதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டு. இந்திய குடிமகன் ஒருவருக்கு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி அவர் உரிமையை பெறலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை. இதுக்கான ஆர்டிக்கிள் முப்பத்தி இரண்டு. அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம். பிரிவு முப்பத்தி ரெண்டு வந்து பி ஆர் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்கிறார் பி ஆர் அம்பேத்கர்.
உச்சநீதிமன்ற நீதி பேராணைக்கான விதி வந்து முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றத்துக்கான நீதி பேராணை இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு. நீதி பேராணை அதிகாரங்களை பொறுத்த நீதி பேராணை என்னென்னா, அடுத்து பின்னாடி இப்போ ஒரு நிமிஷம் சொல்கிறேன். நீதி பேராணை அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஐந்து பேராணைகள் பற்றி சொல்லக்கூடியது. அந்த ஐந்து பேராணைகள் என்னென்னு சொல்கிறேன். நீதி பேராணைகளை பொறுத்தளவுக்கு உச்ச நீதிமன்றம் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டின் படி உச்சநீதிமன்றத்தை நாடலாம். உயர்நீதிமன்றத்தின் மன்றத்தை ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறின் படி நம்ம அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது நம்ம நாடலாம். அந்த இரண்டு இரண்டு நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்களில் நீதி பேராணைகளை பொறுத்த அளவில் உச்ச நீதிமன்றத்தை விட உயர் நீதிமன்றம் தான் அதிக வலிமை வாய்ந்தது. இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் இரண்டுமே ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் இருக்குது. எத்தனை வகை? ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடலாம். அவை ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஆட்கொணர்வு நீதி பேராணைன்னா என்னென்னா, ஒரு அதாவது சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தால் அதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த நீதி பேராணை, ஆட்கொணர்வு நீதி பேராணை. அடுத்து கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. கட்டளை உறுத்தும் நீதி பேராணை என்னென்னா, மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். அடுத்து மூணாவது வந்து தடையுறுத்தும் நீதி பேராணை. அது என்னென்னா, ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது தான் தடையுறுத்தும் நீதி பேராணை. ஆவண கேட்பு நீதி பேராணை. அது என்னென்னா, உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலித்த பரிசீலனைக்கு உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு ஆணையிடக்கூடியது தான் இந்த ஆவண கேட்பு நீதி பேராணை. அடுத்தது ஐந்தாவது வந்து தகுதி முறை வினவும் நீதி பேராணை. தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இந்த பேராணை என்னென்னா, சட்டத்துக்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்வது. அடுத்து இந்த அடிப்படை உரிமைகளை எந்த சூழ்நிலைகளில் நிறுத்தி வைக்க முடியும் அல்லது ரத்தாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி காலங்கள், எமர்ஜென்சி நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகளை ஜனாதிபதி வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம். ஜனாதிபதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முந்நூற்றி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதின் படி தான் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து பிரசிடெண்ட் வந்து கேன்சல் பண்ணுறாரு. அதில் குறிப்பாக வந்து எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாலே பத்தொம்பது வந்து கேன்சல் ஆகிரும். பத்தொம்பதில் இருக்கிற அந்த ஆறு உரிமைகளும் நம்மளுக்கு கிடைக்காது. எப்போது எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பத்தொம்பதில் இருக்கிற பேச்சுரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. பத்தொம்பது வந்து எமர்ஜென்சியை நடைமுறைப்படுத்திட்டால் உடனே தானாகவே ரத்து ஆகிரும். ஆனால் இருபது இருபத்தொன்று எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட நிறுத்தி வைக்க முடியாது. இருபது இருபத்தொன்று எமர்ஜென்சி காலகட்டங்கள் கூட நம்ம நிறுத்தி வைக்க முடியாது.
இந்த வகுப்பு மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வகுப்புகள் மற்றும் வீடியோக்களை நீங்கள் காணணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்றார் வள்ளுவர். ஸ்மால் திங்ஸ் கிரைம் என்றார் மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் என் அவர்கள் என்ற நல்ல வார்த்தையோடு இன்ற வகுப்பு இன்றைய வகுப்பு இனிதே நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம்.